வாழ்க்கையில் வெற்றி தோல்விங்களாம் சகஜமப்பா அப்படின்னு காமெடியெல்லாம் நம்ம நிறைய கேட்டிருப்போம். நம்ம தோல்வி அடையும் போது தான் வெற்றியும் அடையிறோம். தோல்விக்கு முதல் காரணமே நாம் தாங்க. ஏன்னா ஒரு செயலை செய்யும் போது தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதை கைவிடுவது தான். தோல்வியில் அடிபட்டுட்டோம் அப்படின்னா உடனே எந்திரிச்சிடணும், இல்லைன்னா இந்த உலகம் நம்மளை புதைச்சிடும் அப்படின்னு விவேகானந்தரும் சொல்லியிருக்காரு. தோல்வியே வெற்றியின் முதல் மைல்கல். உண்மையிலேயே தோல்வி அடைஞ்சாதான் நமக்கு நிறைய நன்மைகளே கிடைக்குதுங்க. வாழ்க்கையில் வெற்றி அடையும் போது கற்றுக்கொள்றதை விட நம்ம தோல்வி அடையும் போது தான் நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கிறோம். இளமை உன் தோள்களில் இருக்கும்போது எது நிஜம் என்பதை எட்டிவிடு, எழுதியபடிதான் நடக்கும் எல்லாம் விதிவசம் என்பதை விட்டுவிடு. வெற்றியை விட தோல்விக்கு தான் ரொம்பவே சக்தி அதிகம். காரணம், வெற்றி சிரிக்க வைக்கும், தோல்வி சிந்திக்க வைக்கும். நீங்கள் எத்தனை தோல்வி அடைஞ்சாலும் சரி, நீங்கள் ஒரு சாதனையாளர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டே இருங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
வாழ்க்கையில் வெற்றி தோல்விங்களாம் சகஜமப்பா அப்படின்னு காமெடியெல்லாம் நம்ம நிறைய கேட்டிருப்போம். ஆனால் அது காமெடி மட்டும் இல்லை, அது வாழ்க்கையின் சாராம்சம். அதை ஒருவன் தன்னோட இலக்கை அடைய பல முயற்சி செய்கிறான். அதில் தோல்வி வந்தாலும் அதை பார்த்து பயப்படாமல் அவன் மீண்டும் மீண்டும் போராடிக்கிட்டே ஜெயிச்சு காட்டுறான். இதுக்கு தோல்வி முக்கிய காரணமாக இருக்குது. நம்ம தோல்வி அடையும் போது தான் வெற்றியும் அடையிறோம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்பவர் வெற்றி என்பது தோல்வியின் முன்னேற்றம், தோல்வி அடையாத யாரும் உண்மையில் வெற்றி பெற்ற மனிதராக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் சின்ன வயசுலேயே பல தோல்விகளை சந்திச்சிருக்காரு. 9 வயது வரை அவரால் சரளமாக பேசவே முடியாது. ஜூரிக் பாலிடெக்னிக் கல்லூரியில் அவரது விண்ணப்பத்தை பரிசீலிக்கப்படவில்லை. ஆனாலும் அவர் அறிவியல் தொழில்நுட்ப உலகில் திறமையை நிரூபித்து 1921 இயற்பியல் துறையில் நோபல் பரிசு பெற்றார். தோல்விக்கு முதல் காரணமே நாம் தாங்க. ஏன்னா ஒரு செயலை செய்யும் போது தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதை கைவிடுவது தான். இதில் இதை பெருசாக எடுத்துக்காம முன்னோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கணும். வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது, தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. தோல்வியில் தான் சில வெற்றி கிடைக்குதுங்க. தோல்வியில் அடிபட்டுட்டோம் அப்படின்னா உடனே எந்திரிச்சிடணும், இல்லைன்னா இந்த உலகம் நம்மளை புதைச்சிடும் அப்படின்னு விவேகானந்தரும் சொல்லியிருக்காரு. தோல்வியே வெற்றியின் முதல் மைல்கல். உண்மையிலேயே தோல்வி அடைஞ்சாதான் நமக்கு நிறைய நன்மைகளே கிடைக்குதுங்க. இப்போ என்னையே எடுத்துக்கோங்களேன், என் வாழ்க்கையில் நான் எடுக்கிற முடிவு அனைத்துமே தோல்வியில தான் முடியுது. இது என்னோட விதின்னு நான் எடுத்துக்கிறதா, இல்லை என்னோட தவறுன்னு நான் எடுத்துக்கிறதா? இந்த கேள்வி கேட்கும் போது ஒன்றை மட்டும் மறந்துடாதீங்க. உங்களோட வாழ்க்கையில் முடிவு எடுக்கிறதுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதை நீங்கள் எப்போதும் மறக்கவே கூடாது. அது உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி தான்.
ஏன்னா நம்மள பலர் வந்துட்டு ஒரு செயலாக இருக்கட்டும், ஒரு விஷயமா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நம்ம முடிவை எடுக்கிறதே இல்லை. அதுதான் நம்மளோட முதல் தோல்வியாக இருக்குது. இதுக்கு உதாரணமாக நான் ஒன்று சொல்லட்டுமா? இப்போ நிறைய பேர் 10th முடிச்சுட்டு 11th join பண்ண போவாங்க. அப்போ வந்துட்டு அவங்களுக்கு எந்த கோர்ஸ் இருக்கிறதுனே தெரியாது. இப்போ வந்து நம்ம அதை முடிவு பண்ண மாட்டோம். அடுத்தவங்க கிட்ட கேட்டு, ஃப்ரெண்ட்ஸோ இல்லை நம்ம ரிலேட்டிவ்ஸோ அவங்கக்கிட்ட கேட்டு தான் நம்ம அந்த முடிவையே எடுக்கிறோம். அப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டே முதல் தோல்வியை அடையிறோம். ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டே தோல்வி அடைஞ்சிட்டோம். இப்போது நம்ம ஒரு குரூப் எடுத்து படிக்கிறோம் அப்படின்னா அந்த குரூப்பை வந்து எப்படி வெற்றிகரமாக நம்ம முடிக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கணும். இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை நீங்கள் முடிவு செய்கிறதில் தான் வெற்றி அடைகிறீங்க. அதனால் உங்களுக்கு விருப்பப்பட்ட முடிவு எதாக இருந்தாலும் சரி, நீங்களே அதை சூஸ் பண்ணுங்கள். ஒரு செயலை இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்பகத்தன்மை, அதாவது நம்மளால் முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஃபஸ்ட்டே நம்ம தோல்வியில் வந்து முடிஞ்சிருது. இப்போது அதாவது நம்ம ஒரு விஷயத்தில் இப்போ நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம பாதியிலே விட்டுடக்கூடாது. பாதியிலே விட்டுட்டு இன்னொரு விஷயத்தை நம்ம தொடங்குறதும் நமக்கு தோல்விக்கு காரணமாக இருக்கலாம். இப்போ அந்த குரூப்பை எடுத்திருக்கோம் அப்படின்னா அதை வந்து யார் வேணால் நமக்கு சொல்லலாம். ஆனால் அதுலேயே நிலைச்சு இருக்கிறாமா இல்லை வேண்டாமா, நமக்கு ஒத்து வராதா அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம வெற்றி பெறுறதுல தான் இருக்குது. மேக்சிமம் வாழ்க்கையில் வந்துட்டு வெற்றி அடையும் போது கற்றுக்கொள்கிறத விட நம்ம தோல்வி அடையும் போது தான் நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்குறோம். வெற்றி அடையும் போது தான் நம்ம கூட நிறைய பேர் சேர்ந்து அதை நம்ம கொண்டாடுவோம். ஆனால் தோல்விங்கிறப்போ நமக்கு ஆதரவாக சில பேர் தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க எந்த சுயநலமின்றியும் நம்ம கூட உண்மையாக தான் இருப்பாங்க. நீங்கள் உங்களோட மன வலிமை பற்றியும் மன உறுதியை பற்றியும் அறிய தோல்வி வந்து சரியான சோதனை. வேற என்ன இருக்க முடியும்? நீங்கள் எப்போதும் பின்னடைவில் இருக்கும்போது வலிமையுடனும் திறமையுடனும் எழுகிறீர்களோ அப்போது தான் உங்களோட வாழ்க்கையில் தானாகவே வெற்றி அடைய முடியும். பல தோல்விகளுக்கு பிறகு கிடைக்கும் வலி மிகுந்த வெற்றியே உண்மையான வெற்றி. சில தவறுகள் நம்மாலும் நடக்குது, நம்மளை மீறியும் நடந்துட்டு தான் இருக்குது. நம்மளை மீறியும் நம்ம தோல்வி அடைகிறோம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதுக்காக நான் உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். இப்போ நமக்கு 9 மணிக்கு ஒரு இன்டர்வியூ அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு 8:30க்கு கிளம்பி போகும்போது டிராஃபிக்கில் நம்ம மாட்டிக்கிட்டோம்னா அது எதிர்பார்க்காம தான் நடக்குது. ஆனால் அந்த இடத்துல நம்ம தோல்வி அடைஞ்சிடுறோம். இதே நம்ம ஒரு 7 மணிக்கு போயிருந்தோம் அப்படின்னா நிதானமாக நம்ம போய் சேர்ந்துருக்கலாம். இது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. எப்பொழுதும் நம்மளால் முடிஞ்ச வர நம்மளோட தவறுகளை வந்து நம்ம தவிர்த்து கொள்ளணும். இப்போ மழை வருதோ வரலையோ, ஆனால் நம்ம வராதுன்னு சொல்ல முடியாது. நம்ம ஒன்றும் கடவுளும் கிடையாது. இதுக்காக நம்ம ஒரு கொடையை கொண்டு போனோம் அப்படின்னா அது நமக்கான சேஃப்டி தானே. எடுத்த காரியம் எல்லாம் தோல்வியில் முடியுது, எல்லாமே விதி அப்படின்னு சொல்லும்போது கவிஞர் வைரமுத்துவின் வரிகள் வந்து நினைவுக்கு வருது. இளமை உன் தோள்களில் இருக்கும்போது எது நிஜம் என்பதை எட்டிவிடு, எழுதியபடிதான் நடக்கும் எல்லாம் விதிவசம் என்பதை விட்டுவிடு. நம்மளோட வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதை பற்றி கவலையே படக்கூடாது. வெற்றி கனியை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த வெற்றியையும் உங்களோட எப்படி தக்க வச்சு கொள்ளலாம் அப்படிங்கிற திறமையும் நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் வெற்றி பாதையில் தொடர்ந்து நடைபோடுங்கள். தொடர் முயற்சிகளை உங்களை வெல்ல வைக்கும். வெற்றியை விட தோல்விக்கு தான் ரொம்பவே சக்தி அதிகம்.
காரணம், வெற்றி வந்து சிரிக்க வைக்கும், தோல்வி வந்து சிந்திக்க வைக்கும். நீங்கள் எத்தனை தோல்வி அடைஞ்சாலும் சரி, நீங்கள் ஒரு சாதனையாளர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டே இருங்க. இனி வரும் காலங்களில் நீங்கள் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.